திருச்சிற்றம்பலம். பெரியபுராணம் சுந்தரமூர்த்தி நாயனார் வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனார் இப்போ என்ன செய்கிறார்? திருப்பனையூர் வழியாக வரும்போது திருப்பனையூரில் சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். நிறுத்த கோலத்தில் காட்சி அளிக்கிறார். அதெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வரிசைக்கு ஒவ்வொரு ஊராக தரிசனம் பண்ணிட்டு வர்றார். எங்கே பார்த்தாலும் சிவஸ்தலங்கள் தான் மோஸ்ட்லி. அப்போ திருவிழிமிழலை, நன்னிலம், அரிசிற்கரை புத்தூர், நரையூர் சித்தீஸ்வரம், திருவாவடுதுறை, திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், சிவபுரம், திருக்கலையநல்லூர், திருக்குடந்தை, திருவலஞ்சுழி, திருநல்லூர், திருச்சோற்றுத்துறை, திருக்கண்டியூர், திருவையாறு, திருப்பந்துருத்தி அப்படின்னு இந்த தலங்களை எல்லாம் பார்த்துட்டே வர்றார். வரிசைக்க இருக்கும் அது. இந்த பக்கம் காவிரிக்கு பக்கம் எல்லாம் அந்த தலத்தெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வர்றார். திருப்பதிகங்கள் பாடுறார். ஒவ்வொரு இடத்துலையும் திருப்பதிகம். இப்போ எங்கள் ஊர் பாபநாசத்துலேயே நல்லூர்லேருந்து வந்துன்னா 3 பேர் பாடின தலம் இருக்குது. திருப்பாலத்துறைன்னு கோவில் அது, பாலைவனநாதர். ரொம்ப அற்புதமான கோவில். அங்கே நாயக்கர் கால தானிய கிடங்கள்லாம் இருக்குது. ரொம்ப அருமையான கோவில் அது. 3 பேர் அங்கே பாடியிருக்கா. 3 நாயன்மார்களும் அங்கே வந்து பாடியிருக்கா. ஸோ அந்த ஏன்னா பாரம்பரியமிக்க கோவிலுங்கிறதுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்துன்னு போகும்போது திருவாலம்பொழில் போய் சிவபெருமானை வணங்கி பாடிவிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிறார். அப்படி ரெஸ்ட் எடுத்துக்கும் போது கனவுல வந்து பரமன் என்ன சொல்கிறார்? மழப்பாடிக்கு வர மறந்தனையோங்கிறார். மழப்பாடின்னா அந்த திருமழப்பாடின்னு இருக்குது. அதை திருவையாறை சுற்றி 7 ஸ்தலங்கள், சப்தஸ்தலங்கள்னு சொல்லுவோம். திருமழப்பாடிக்கு வரலையோன்னு கேட்குறார், மறந்தனையோன்னு கேட்குறார் வரத்துக்கு. உடனே நம்பியாரூரர் எழுத்துண்டு காவிரியில், அது அந்த காவிரிக்கு அந்த பக்கம் இருக்குது, வடகரையில் இருக்குது. அதை தாண்டி போய் திருமழப்பாடிக்கு போய் சிவபெருமானை என்ன பாடுறார்? பொன்னார்மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே அப்படின்னு ஒன்னல்ல யாரை நான் நினைப்பேன் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கிறது அந்த தலத்தில் தான். அதை பாடிட்டு அந்த காவிரிக்கு இருபுறமும் என்னென்ன தலங்கள் இருக்கோ அதெல்லாம் தரிசிச்சுண்டு எங்கே போய் முடியும், எங்கே போக போகிற திருவானைக்காவல் போகிறார்.
அங்கே வணங்கி தொழுது அதுக்கப்புறமா திருபாலாசிரமங்கிற இடத்துக்கு சேர்ந்து திருப்பாச்சிலாசிரமங்கிற ஊர் அதை பார்த்து அங்கெல்லாமும் இறைவனை வேண்டிக்கிறார். அப்போ அவருக்கு பணம் தேவைப்படுறது. ஸோ பொன் கேட்குறார். அப்போல்லாம் பவுன் தான், காசுன்னு புழக்கத்தில் கிடையாது. பொன் கேட்குறார். உடனே இறைவன் கொடுக்கலையாம். கொடுக்கலன்னதும் இவரலாது இல்லையோ பிரானார்னு பாடுறார். ஒன்னணியில் யார் தெய்வம் அப்படின்னு பாடினதும் இறைவன் என்ன பண்ணுறார்? பொற்குவை அவருக்கு கொடுக்குற. இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் நமக்கும் தேவலான் தான் இருக்குது இல்லையா? வேணுங்கிறப்ப மட்டும் என்ன தேவையோ அதுக்கு மட்டும் கேட்டோம்னா அந்த பக்தி உண்மையானதாக இருந்தால் நமக்கு அவ உடனே கொடுத்து அனுகிரகம் பண்ணுவாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. உடனே பொற்குவை கொடுக்குறார். அப்புறம் திருப்பைஞ்சீலி போய் தரிசனம் பண்ணுறார். அதுக்கப்புறம் திரு ஈங்கோய் மலை இதெல்லாம் முடிச்சுண்டு கொங்கு நாட்டுக்கு போகிறார். கொங்கு நாட்டுக்கு போய் காவிரியோட தென்கரையில் நிறையா என்ன கொடுமுடி ஸ்தலம். கொடுமுடினா யார் ஞாபகம் வரும்? அதே தான். அவோ அம்மா நம்ம பாடகி இருந்தா இல்லையா, அவ ஊர் கொடுமுடி. கொடுமுடியில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே தான் போய் அப்புறம் நமச்சிவாய பதிகம்னு ஒன்று, மற்று பெற்றன கின்று நின்றனன்னு அந்த பாட்டு வரும். கின்று அப்படின்னு நமச்சிவாய பதிகம் பாடி அதுக்கப்புறம் பேரூர் போய் தரிசனம் பண்ணுறார். அது அங்கே வந்து திருநடல கோடலம் திருப்பி அங்கே வந்து பெருமானார் அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்புறம் திருவெஞ்சமா கூடல், திருக்கற்குடி, திருவானைமேற்றடி, இன்னம்பர், புறம்பயங்கிற தலங்களுக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நிறையா வரிசீக்க தலங்கள் தான் எல்லாம் போய் விருத்தாச்சலம் போகணும்னு ஆசைப்படுறேன். அது ரொம்ப பழமையான தலம், எல்லாரும் போய் லைஃப்பில் ஒரு தடவையாவது பார்க்கணும் அங்கே. இன்றைக்கும் அங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஜடபாராயணம் நடத்தின்னு இருக்கா நமக்கு வேண்டியப்பட்டவா. அங்கே ஜடபாராயண கமிட்டினே வச்சு ரொம்ப காதால் அதை கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த விருத்தாச்சலம்ங்கிறது 4 கோபுரம் எல்லாமே 5 5 ரொம்ப நல்லா இருக்கும். பழமையான கோவில். அவருக்கு வழி தெரியாமல் சுந்தரர் வந்து தடுமாறின்னு இருக்கார். அப்போது பெருமானார் ஒரு அந்தணர் ரூபம் கொண்டு அங்கே வரார். பின்ன இல்லையா, தன்னோட தொண்டன் ஏதாவது அவனுக்கு பணம் இல்லையா கொடுக்கணும், இது இல்லையா கொடுக்கணும், அது இல்லையா கொடுக்கணும், அனுகிரகம் பண்ணணும், அப்படியே கூடவே வருவார் சிவபெருமான். அதனால தான் சுந்தரரோட இதில் வந்து வரலாற்றில் எத்தனை தடவை படித்தாலும் அழுக்காது, எத்தனை தடவை கேட்டாலும் அழுக்காது. ஒரு தோழனாகி எப்படி உற்ற தோழன்னா அவர் தான், சிவபெருமான் தான். அணுக்க தொண்டருங்கிற மாதிரி அது உற்ற தோழன் அவருக்கு. அவ்வளவு ஒரு பிரியம். அந்த பக்தி ஞானம் எல்லாமே சுந்தரரோட வரலாற்றில் அப்படியே படிக்க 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 திகட்டாதது, எத்தனை தடவை படித்தாலும் அழுக்காதது. அங்கே அவர் அந்தணராகி வந்து அவருக்கு வழி தெரியலன்னதும் அந்த பக்கம் வரார். உடனே ஆரூரர் அவர்கிட்ட கேட்குறார், இது கூடலை ஆற்றுக்கு போகிற வழியா அப்படின்னு கேட்குறார். அவர் ஆமாம், இது கூடலை ஆற்றுக்கு போகிற வழின்னு சொல்லிட்டு அவருக்கு வழி காமிச்சுட்டே முன்னாடி போகிறார்.
கொஞ்சம் தூரம் அந்த இடம் வந்ததுக்கப்புறம் அவர் அப்படியே மறைஞ்சு போயிடுறார். ஆஹா, தம்பிரான் தோழருக்கு தோன்றுறது, ஆனால் இறைவன்லாம் ஒவ்வொரு தடவையும் அப்படிதான். அவர் எல்லாம் கொடுப்பார், எல்லாம் பண்ண, சாப்பாடு வேணுமா கொடுப்பார், பொதிசோறு கொடுப்பார், தண்ணி கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார், பொன் கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். ஒவ்வொரு தடவையும் அவருக்கு அதிசயமாகவே தோணும். அதாவது மனுஷ ஜென்மான்னு எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன தோணும்? எல்லாமே அற்புதம் தானே. என்னங்க, எனக்கு சிவபெருமான் தான் தெரிஞ்சவர் தான், அதெல்லாம் நடக்கும், தானாக நடக்குங்கிற இருமாப்பு இருக்காது அவர்கிட்ட. ஒவ்வொரு தடவையும் ஆஹா இறைவனே எனக்கா நீ வந்தியே அப்படின்னு அந்த இறங்கி சந்தோஷமாக அதை ஏற்றுப்பார். யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த டெண்டன்சி நமக்கு வேணும். எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் என்ன அவருக்கு தெரியாதா, அவர் செய்யக்கூடாதா அப்படி நினைக்கிறது வந்து பக்தி கிடையாது. கோடிக்கணக்கான பேர்கள் பக்தி பண்ணுறா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பக்தி பண்ணுறா. நம்மளை வந்து அவன் நினைக்கணும்னு நினைக்கக்கூடாது, நம்ம சதா சர்வகாலம்னு நினச்சிட்டு இருக்கணும். அதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் பண்ணுவார். ஸோ பெருமான் உடனே என்ன செய்கிறாருன்னா வழி காமிச்சு விட்டுட்டு மறைஞ்சுட்டார். அப்பா அந்த இறைவனோட கருணை தான் எப்பேற்பட்ட கருணைன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கே ஒரு பதிகம் பாடுறார். கூடலையாற்றூர் போய் வழிபட்டு அப்புறம் திருமுதுகுன்றம் போகிறார். கூடலையாற்றூர் பார்த்துட்டு திருமுதுகுன்றம் போகிறார். அதான் விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்தில் போய் பாடி பரவி எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு என்ன சொல்கிறார், எனக்கு பொன் வேணும்னு கேட்குறார். செலவுக்கு பொன் வேணுங்கிறார். பதிகம் பாடுறார். பரமன் எவ்வளோ கொடுக்குறார்? 12,000 பொன் கொடுக்குறார். 12,000 பொண்ணை கொடுத்ததும் வன்தொண்டர் என்ன பண்ணுறார், அந்த பக்கம்லாம் திருடன் ஜாஸ்தி. அப்போல்லாம் வழிப்பறி கொள்ளை, எல்லாருக்கும் எல்லா தேவையும் தானே எப்பயுமே இருக்கிற. நம்ம வந்து சில பேர் நம்ம என்ன செய்வோம், இல்லாத வாழ்கிட்ட இது பண்ணக்கூடாது, இல்லாத வாழை கண்டு நம்ம வந்து கரிச்சு கொட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இல்லாதவா இல்லை என்ன பண்ண முடியுங்கிறதுக்காக நம்மள்ட்டேருந்து அவ வழிப்பறிச்சுன்னு போகிற காலங்களும் உண்டு, இப்பயும் இருந்துட்டுருக்கு. ஸோ இவர் பயந்துட்டு என்ன சொல்கிறார், இதை நான் தூக்கிண்டு ஒவ்வொரு ஸ்தலமாக பார்த்துன்னு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், இதை எப்படி நான் எடுத்துகிட்டு போகிறதுன்னு கேட்குறார் வன்தொண்டர். இது எப்படி இருக்குது? அதுக்கும் அவர் ஒரு வழி சொல்கிறார். இப்போ எப்படி இந்த இடத்துல ஒன்று போட்டாக்க அந்த ஏடிஎம்மில் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாமோ நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு, அந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் மணிமுத்தாறு நதியில் போடு அந்த பொண்ணை, திருவாரூர் கமலாலயத்தில் போய் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சிவன் சொல்கிறார். அப்போ வந்து ஆரூரர் வந்து அந்த பொண்ணை வந்து மணிமுத்தா நதியில் உள்ள மூட்டை கட்டியோ போட்டுடுறார். என்னை வந்து வலிய என்னை வந்து நீ ஆட்கொண்டியே, உன்னோட திருவருளை நான் இதில் வந்து எப்படி நான் இதை சொல்லி பாடுவேன் பரவுவேன் அப்படின்னு அவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்லிவிட்டு அங்கேருந்து சிதம்பரம் போகிறார். அதுக்கு நடுப்புற கடம்பூர் முதலிய தலங்கள்லாம் பார்த்துட்டு சிதம்பரம் போகிறார். அதை பார்க்கறதுக்கு என்ன ஜென்மாந்திர புண்ணியம் பண்ணியிருக்கணும் சிதம்பரத்தை நடராஜமூர்த்தியை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி அவரை போய் கண்குளிர பார்த்து நடன காட்சியெல்லாம் கண்டு கழிச்சதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி கருப்பரியலூர் வந்து அப்புறம் மற்ற தலங்களெல்லாமும் பார்த்துண்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், நேராக திருவாரூர் வந்துடுறார். திருவாரூர் வந்து புற்றிடம் நேராக வீட்டுக்கே போக மாட்டார். அந்த புற்றிடம் கொண்ட ஈசனை போய் பார்த்துட்டு தான் அதுக்கு வீட்டுக்கு போகணும்.
அங்கே போய் சிவனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு தியாகேச பெருமானை பாடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், வீட்டுக்கு வர பரவையார் அமுது கொடுக்க எல்லாம் சாப்பிட உட்கார்ற சமயத்துக்கு இவருக்கு ஞாபகம் வரும். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிற சமயம் ஞாபகம் வருது. ஆஹாஹா, எவ்வளோ செகண்டரியாக நினைக்கிறார் பாருங்க. பொண்ணெல்லாம் என்னதான் சிவபெருமானே கொடுத்தாலும் நம்ம சதா சர்வகாலமும் அதே ஞாபகத்தில் இருப்போம். என்னதான் சிவபெருமான் நமக்கு அத்தாரிட்டேட்டிவாக சொன்னால் கூட கொடுத்தாரே அங்கே போட்டோமே, வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா, இவ்வளோ பொண்ணு இருந்ததே. நமக்கு வந்து பற்று எதில் இருக்குன்னா இந்த மாதிரி லௌகீக விஷயங்களில் தானே இருக்குது நமக்கு. அது மாதிரி அவர் என்ன செய்கிறார், அந்த ஞாபகம் அவருக்கு அப்போ தான் வருது. எல்லா ஸ்தலத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் முடித்ததுக்கப்புறம் தியாகேசனையும் வழிபாடு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ஈசன் விருத்தாசல கொடுத்த பொண்ணை மணிமுத்தாறில் போட்டோமே, ஈசன் சொல்லியிருக்காரே, அதை போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற, பறவையார்ட்ட கமலாலயத்தில் போய் இப்போ பவுன் பொருள் ஈசன் கொடுத்தார், அதை போய் எடுத்துன்னு வருவாங்கிறார். அப்போ போய் இறங்கி அந்த இதில் மூலையில் தேடினதும் பார்த்தா நம்ம என்னமோ போட்டு வச்ச மாதிரி எடுக்கிறார் அவர். ஆனால் வரல. அப்புறம் பாடல் பாடினதும் எதுவுமே பரமனுக்கு என்ன திருப்தின்னா அவரை பற்றி அந்த பாட்டு பாடினா தான் சந்தோஷம். அதை வந்து எடுக்கிறார். எடுத்த உடனே பார்த்தா வரலை முதல்ல. அதுக்கு அவள் கேட்குறா, பரவையார் கேட்குறா, ஆற்றிலிட்டு குளத்தில் தேடுகிறீரோன்னு கேட்குறா. சரியா, ஆறுங்கிறது என்ன, பிரவாகமாக போயிட்டே இருக்கிறது, குளத்துல வந்து அது எப்படி தேங்குங்கிற மாதிரி அவள் கேட்குறா. அப்புறமா வன்தொண்டர் வந்து பழமலநாதரை விரும்பி அழைச்சி அவரை பாட்டு பாடினதும் பொன் கிடைக்கிறது. பொன் கிடைச்சாலும் என்னன்னாக்கா அது மாற்று குறைவாக இருக்காம். மாற்று குறைவாக இருக்கிறதுக்காக இன்னொரு பதிகம் பாடி அதை உரைச்சி பார்த்தா அது வந்து மாற்று குறைவாக இருக்கவும் அதை இன்னும் வந்து இன்னொரு பதிகம் பாடவும் அது மாற்று உயர்ந்து நல்ல பவுனாக அது அவருக்கு கிடைச்சதும் ரொம்ப சந்தோஷமாக தியாகேசனை தொழுது ரொம்ப வணங்கி வீடு சேர்ந்தார் அப்படிங்கிறத சுந்தரமூர்த்தி நாயனார் அவருக்கு வந்து பரமன் காட்டிய ஒவ்வொரு அழுத்திரமும் நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக மெய் சிலிர்த்து போகிறபடியான ஒவ்வொரு விஷயமுமே அவருக்கு லைஃப்பில் நடந்திருக்கு. நமக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு வந்து இதெல்லாம் வந்து இப்படிலாம் நடந்திருக்குமா, இப்படிலாம் நடக்கக்கூடியதா அப்படின்னா நடந்திருக்கு. நம்ம இடத்துல தான் நடந்திருக்கு, நம்ம தென்னகத்தில் இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. எப்பேற்பட்ட அருளாளர்கள். அதனால் பக்தி மூலமாக எதுவுமே அடையலாம் அப்படிங்கிறத அவெல்லாம் நமக்கு உணர்த்திட்டு போயிருக்கா. மகாபெரிவாளே சரணம்.